11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3இல் 14ஆம் கணக்கு பார்க்கலாம். 5 ஆசிரியர்கள் மற்றும் 20 மாணவர்களில் இருந்து 2 ஆசிரியர்கள் மற்றும் 3 மாணவர்களை கொண்டு ஒரு குழு அமைக்கப்படுகிறது. எத்தனை வழிகளில் இதனை செய்யலாம்? மேலும் இவற்றில் கீழ்காணும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு எத்தனை குழுக்களை காணலாம் என கேட்கப்பட்டுள்ளது. இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை 5, மாணவர்களின் எண்ணிக்கை 20. எந்த ஒரு நிபந்தனைகளுக்கும் உட்படாமல் தேர்ந்தெடுப்பதற்கான வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கிறப்ப 2 ஆசிரியர்கள் மற்றும் 3 மாணவர்களை கொண்டு அமைக்கப்படும் குழுக்களின் எண்ணிக்கையை நிபந்தனைக்கு உட்படாமல் கணக்கிடலாம். மொத்தம் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை 5, 5ல் 2 ஆசிரியர்கள், 20 மாணவர்களில் 3 மாணவர்கள். எனவே இவற்றிற்கான தீர்வு 5 C2 எனும் பொழுது 5 என்ற எண்ணை 2 முறை குறைக்கிறோம். 5 பெருக்கல் 4, 5 பெருக்கல் 4 டிவைடட் பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 20 என்ற எண்ணை 3 முறை குறைக்கிறப்ப 20 பெருக்கல் 19 பெருக்கல் 18 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 1 3 3, 6 3 18, 1 2 2, 3 2 6. ரெண்டையும் நாலையும் கேன்சல் பண்ண போக 1 2 2, 2 2 4. ஐ ரெண்டு மதிப்பு 10 பெருக்கல் 19 பெருக்கல் 20, 20 பெருக்கல் 3 எனும் பொழுது 60, 60 பெருக்கல் 19இன் மதிப்பானது 1140 ஆகும். இவற்றின் பெருக்கல் பலனின் மதிப்பானது 11,000, ஒரு 0 ஆட் பண்ணிக்கிறோம், 11,400. அடுத்து முதல் சப்டிவிஷனில் என்ன கணக்கிடுறா? குழுவில் ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் உள்ளவாறு, ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க. அப்போ மீதம் இருக்க மொத்தம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை 2. ஒருத்தர் ஃபிக்ஸடாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால 5 ஆசிரியர்களில் ஒருத்தர் போயிட்டார். மீதம் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை 4. 4ல் மீதம் ஒரு ஆசிரியரையும் மாணவர்கள் அதே போல் 20ல் 3 மாணவர்களையும் தேர்ந்தெடுக்கிறோம். 4 C1 NC1 எனும் பொழுது மதிப்பு n, இப்போ 4 C1இன் மதிப்பு 4. 20 C3 எனும் பொழுது 20 பெருக்கல் 19 பெருக்கல் மதிப்பு 18 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 1 3 3 6 3 18, 1 2 2 3 2 6. இவற்றின் பெருக்கல் பலன் மதிப்பானது 4 பெருக்கல் 20 பெருக்கல் 3 60, 60 பெருக்கல் 19 எனும் பொழுது மதிப்பானது 1140. இரண்டின் பெருக்கல் பலன் எனும் பொழுது நன்னாங்கு 16 மீதம் 1, ஒரு நாங்க 4 1 5, ஒரு நாங்க 4 ஒரு 0 சேர்த்துக்கிறோம், 4560 ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். அக்குழுவில் ஒரு குறிப்பிட்ட மாணவர் வராதவாறு என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ 5 ஆசிரியர்களில் 2 ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 19 20 மாணவர்களில் ஒரு மாணவர் வரலை. அப்போ ஒரு மாணவர் வரலைன்னா மீதம் இருக்கக்கூடிய 19 மாணவர்களில் 3 பேரை தேர்ந்தெடுக்கிறோம். எனவே 5 C2 பெருக்கல் 19 C3யின் மதிப்பானது 5 C2 5 என்ற எண்ணை இருமுறை பெருக்கிறோம். 5 பெருக்கல் 4 டிவைடட் பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 19 C3 எனும் பொழுது 19 பெருக்கல் 18 பெருக்கல் 17 டிவைடட் பை மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 1 3 3 6 3 18, 1 2 2 3 2 6.
ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு கேன்சல் பண்ணிடுறோம். ஐ ரெண்டு மதிப்பானது 10. 19 பெருக்கல் 3 பெருக்கல் 17, இந்த மூன்று எண்களின் பெருக்கல் பலனானது 969. 10ஆல் 969 பெருக்கிறப்ப ஒரு பூஜ்ஜியம் சேர்க்கிறப்ப மதிப்பானது 9690 ஆகும். Thank you.